வணக்கம் மக்களே, தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மகிழ்ச்சி தகவல் வந்திருக்கிறது. ரேஷன் அட்டைதாரர்கள் காணொலியை முழுமைக்கும் பாருங்க. இந்த வீடியோக்கு லைக்கை பண்ணிட்டு காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க மக்களே. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோவிற்குள் சென்று விடலாம். ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மகிழ்ச்சி செய்தி, விரைவில் வருகிறது புதிய ரேஷன் அட்டை. பொது விநியோக திட்டத்தில் குடும்ப அட்டைதாரர்கள் அரிசி உள்ளிட்ட இன்றியமையா பொருட்களை நியாய விலைக்கடை வாயிலாக பெற்று பயன்பெறும் வண்ணமாக புதிய குடும்ப அட்டைகள் தொடர்ந்து விநியோகம் செய்யப்பட்டு வருகின்றன மக்களே. ஏற்கனவே ரேஷன் அட்டைதாரர்கள், அதாவது இணைய வழி மூலயமாக பெறப்பட்ட விண்ணப்பங்கள் சரிபார்க்கப்பட்டு தகுதியுடைய 45,509 புதிய குடும்ப அட்டைகள் தற்போது வழங்கப்படுகின்றன. இவர்கள் அனைவரும் அவர்களுக்கு கொடுத்த அலைபேசி எண்ணுக்கு குறுஞ்செய்தி அனுப்பப்பட்டுள்ளது. இவர்கள் புதிய குடும்ப அட்டைகளை வட்ட வழங்கல் அலுவலகங்களில் தங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் யாராவது ஒருவர் சென்று பெற்றுக்கொள்ளலாம். அதனால் புதிய ரேஷன் கார்டு கிடைக்காம இத்தனை நாள் தவிச்சிட்டு இருந்தீங்கன்னா, ஸோ உங்கள் ஃபோனுக்கு ஒரு குறுஞ்செய்தி வந்திருக்கும். அது எஸ்எம்எஸ்ல போயிட்டு செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய யாருன்னா ஒருத்தரை கூட அனுப்பிட்டு உங்களுடைய புதிய ரேஷன் கார்டை பெற்றுக்கொள்ளலாம். நீங்கள் ஊரில் இல்லைன்னா நீங்களே இருந்தீங்கனாலும் நீங்களே போய் வாங்கிக்கலாம். இந்த குடும்ப அட்டைகள் அட்டைதாரர்களிடம் சேருவதற்கு முன்னரே அட்டைதாரர்கள் அவர்களுக்கான இன்றியமையா பண்டங்கள், அதாவது நியாய விலை கடைகளில் பெறும் வகையில் குடும்ப அட்டைகள் செயலாக்கம் செய்யப்பட்டு அந்த விவரங்கள் குடும்ப அட்டை எண்ணுக்குடன் ஆதார் அட்டைகளில் பதிவு செய்யப்பட்ட அலைபேசி எண்ணிற்கு குறுஞ்செய்தியாக அனுப்பப்பட்டிருக்கிறது மக்களே. குடும்ப அட்டை எண்ணை கடையாளர், அதாவது ரேஷன் கடையில் பணிபுரியும் ரேஷன் ஊழியர்களிடம் தெரிவித்து விரல் ரேகை சரிபார்ப்புக்கு பின்னர் நியாய விலை கடைகளில் அவர்களுக்கான இன்றியமையா பண்டங்களை, அதாவது பொருட்களை வாங்கிக் கொள்ளலாம், பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி மகிழ்ச்சி தகவல் கொடுத்திருக்கிறாங்க மக்களே. அதனால் அனைத்து மக்களுமே நீங்கள் புதிய அட்டைக்கு விண்ணப்பிச்சுட்டு இத்தனை நாள் பொருட்கள் வாங்காமல் தவித்து கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய ஃபோனை எடுக்கிறீங்க, எஸ்எம்எஸ் செக் பண்ணுறீங்க, வந்துருந்துச்சுன்னா ஸ்ட்ரைட்டாக போயிட்டு உங்களுடைய குடும்ப உறுப்பினர் யாரோ ஒருத்தரை வாங்க வச்சுட்டு பொருட்களை வாங்கி பயன்பெற்று கொள்ளுங்கள் மக்களே. இது போன்ற பயனுள்ள தகவலை சொல்லக்கூடிய நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் கொடுத்துட்டு இந்த காணொலியை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க.